Praise the Lord. இன்று தவக்காலம் 17ஆம் நாள். இன்றைய வாசகத்தில் யோசேப்பு ஆண்டவராகிய இயேசுவுக்கு முன் அடையாளமாக இருப்பதை பார்க்கிறோம். யாக்கோபின் செல்ல மகன் யோசேப்பு, கடவுளின் ஒரே பேரான மகன் இயேசு. தனது சகோதரர்கள் தன்னை வணங்குவதாக கனவு காண்கிறார் யோசேப்பு. இயேசு ஆண்டவரை உலகமே வணங்குகிறது. யோசேப்பு காசுக்காக விற்கப்பட்டார். இயேசுவும் காசுக்காக விற்கப்பட்டார். யோசேப்பு உணவு சேகரித்து மக்களுக்கு வழங்கினார். இயேசு ஆண்டவர் உணவாகவே வந்தார். யோசேப்பு எகிப்தின் ஆளுநரானார். இயேசு உலகின் மீட்பரானார். ஆண்டவராய் இயேசு கூறுகிறார், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்று. இன்றைய நற்செய்தியிலும் இயேசு ஆண்டவர் தன்னை பற்றி கூறுகின்றார். இந்த உலகத்தை கொள்ளையர்களிடமிருந்தும் கொலைகாரர்களிடமிருந்தும் மீட்பதற்காக பல இறைவாக்கினர்களை ஆண்டவர் அனுப்பினார். அவர்களை அடித்து விரட்டினார்கள், பலரை கொலை செய்தார்கள். கடைசியில் தம் ஒரே பேரான மகனை, அதாவது என்னை அனுப்பினார். என்னையும் அடித்து துன்புறுத்தி சிலுவையில் அறைந்து கொலை செய்தார்கள். என் தந்தையின் விருப்பம் நிறைவேற என்னை கையளித்தேன். அவரது திருவுளப்படி எல்லாம் நடந்தது. கடவுள் சொன்னபடியே மூன்றாம் நாள் என்னை உயிர்த்தெழச் செய்தார். ஆகவே நான் வாழ்கிறேன், நீங்களும் வாழ்கிறீர்கள், வாழ்வீர்கள் என்கிறார் இயேசு. கிறிஸ்துவுக்குரியவர்களே, இந்த உலகம் துன்புறுத்துபவர்களால், காயப்படுத்துபவர்களால், ஏமாற்றுகிறவர்களால், பல பாவச் செயல்களை செய்பவர்களால் நிறைந்துள்ளது. இவர்களுக்கு மத்தியில் நாம் நிறைவாக வாழ முடியாது, நிம்மதியாக வாழ முடியாது. உங்களுக்கு வரும் துன்பங்களை தனியாக சமாளிக்கலாம் என்று நினைக்காதீர்கள். இயேசுவோடு இணைந்திருந்தால் மட்டுமே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். யோசேப்பு கடவுளோடு இருந்தார். அவருக்கு வந்த எல்லா துன்பங்களையும் ஏற்றுக்கொண்டு நிறைவான வாழ்வு வாழ்ந்தார். நாமும் உலகின் மீது வெற்றி கொண்ட இயேசுவில் இணைந்து போராடுவோம். அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்வில் கடவுளோடு இணைந்து தனக்கு வந்த எல்லா துன்பங்களில் இருந்தும் வெற்றி பெற்றவராக இருக்கின்றார். அவர் நமக்கு ஒரு முன்மாதிரியை, அந்த முன்மாதிரியை நாம் கடைபிடிப்போம். அவர் வழியாக இயேசுவோடு இணைந்து நாம் இந்த உலகின் பல பிரச்சனைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் வெற்றி பெறுவோம், நிறைவாக வாழ்வோம். Praise the Lord.